அன்போடு அழைக்கின்றோம். அதுபோல பொதுமக்களுக்கும் கட்சி பார்வை இல்லாம கேப்டன் எங்கள் இதய தெய்வம் சொல்லும் போல மக்களாக இருந்து அவர் வழியாக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இதுல வந்து யாரையும் வீம்பாவோ இதோ பேசக்கூடிய எங்க கேப்டன் சொல்ல தேவையில்லை. எது நியாயம் தர்மம் என்பது அதை மட்டும் தட்டி கேள்வி எங்க கேப்டன்.
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆட்சியில் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, பொங்கல் பரிசு தொகுப்போடு 1000 ரூபாய் வழங்கிடு. நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. 1000 ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டையை போட நீக்காதே.
1000 ரூபாய் ஆட்டையை போட நீக்காதே.
நல்ல சாராயம், கள்ள சாராயம் போட்டி போடுறது தமிழ்நாட்டிலே.
நல்ல சாராயம் கள்ள சாராயம்
அபின் கஞ்சா போதை வஸ்துகள்
போதை வஸ்துகள்
ஆட்டம் போடுறது தமிழ்நாட்டிலே. பள்ளி முதல் கல்லூரி வரை போதையின் பிடியில் மாணவ செல்வங்கள் எங்கே போகுது, எங்கே போகுது தமிழ்நாடு, எங்கே போகுது? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே. ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை. அண்ணா பல்கலை விவகாரத்தில் தமிழக முதல்வர் மௌனம் காப்பதின் பின்னணி என்ன? போராடும் எதிர்க்கட்சிகளை அடக்கி ஒடுக்க முடியாது. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நிவாரணத்தை வழங்கிடு. வருடந்தோறும் புயல் வெள்ளம், மக்கள் அவலம், ஆளும் அரசுகள் அலட்சியத்தால் தொடர்கதையாக மக்கள் அவலம். வீடு இழந்து பொருள் இழந்து அனைத்தும் இழந்து தனிமரமாய் தெருவில் நிற்கும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் கொடு. ஊருக்கெல்லாம் சோறு போடும் விவசாய நிலத்தை பரிதாபம். காப்பாற்று, காப்பாற்று. அனைத்தையும் இழந்து கோவணத்தில் தெருவில் நிற்கும் விவசாய மக்களை காப்பாற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாற்று, காப்பாற்று. மத்திய அரசே காப்பாற்று. நீயா நானா போட்டி பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியும் வேண்டாம். பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை உடனடியாக காப்பாற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆட்சியில் ஆர்ப்பாட்டம். அதே மாதிரி வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அங்க ஒரு 9 பேர் இறந்தாங்க. இது மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு கவர்மெண்ட் எவ்வளவு சொல்லுது? 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் சொல்லுது. ஆனா சிவகாசியில அத்தப்பொலிக்கு போய் வேலை பார்த்து வெடி விபத்துல மரணம் மக்களுக்கு எவ்வளவு கொடுக்குது? 2 லட்சம். அவன் போய் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு 10 லட்சம் கொடுக்குது இந்த கவர்மெண்ட். மக்கள் பிரச்சனை, அவன் வந்து பாவம் கஷ்டப்பட்டு குடும்பத்தை ஓட்டுறதுக்கு வெடி விபத்து, வெடி கம்பெனில போய் வேலை பார்க்கிறவன் வெடி விபத்துல இறந்து போறவனுக்கு வெறும் 2 லட்சம் ரூபாய் தான் கொடுக்குறான் கவர்மெண்ட். இது என்ன நியாயம்? அப்ப குடிக்கிறவனை ஊக்குவிக்கிறாங்க. அப்ப வேலைக்கு போறவன வேலைக்கு போவாங்க, நீ குடிடா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் கொண்டு வராங்க. இதனால இந்த தமிழக அரசை கண்டித்து வரும் நாட்களிலே உடனடியாக சார்பாக வலியுறுத்துகிறோம். அதே போல பெண்களுக்கு தகுந்த பாதுகாப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து மதுவை ஒழிப்பதற்காகவும் கஞ்சா அபின் போன்ற அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியம் அவர்களே, ஜே பி வெங்கடேஷ் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அக்கா ஆண்டாள் அவர்களே, ஒன்றிய மகளிர் அணி பாண்டியம்மாள் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை வந்திருக்கும் சிறப்பு வைக்க வந்திருக்கும் ஆத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் முத்து அவர்களே, நிலக்கோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் வெங்கட்சாமி அவர்களே, நிலக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஏவிஆர் பழனி அவர்களே, வத்தலகுண்டு மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் ஓ கருத்தபாண்டி அவர்களே, வத்தலகுண்டு கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் மணிமுருகன் அவர்களே மற்றும் இங்கே வருகை வந்திருக்கும் அனைத்து மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக ஊராட்சி கழக மற்றும் மகளிர் அணி சார்பு அணி நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் வரவேற்று இங்கே நடைபெற்றுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டமானது நேற்று தமிழ்நாடு முழுவதும் நமது மக்கள் தலைவி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நமது திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக இங்கே ரெட்டியார் சத்திரத்தில் இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முக்கிய நோக்கம் வருடந்தோறும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுந்த ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்
மக்கள் மனதில் என்றும் வாழும்
கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக பொதுச் செயலாளர்
தேமுதிக பொதுச் செயலாளர்
அன்னையார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்.
அன்னையார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
பொங்கல் பரிசை தொகுப்போடு
பொங்கல் பரிசை தொகுப்போடு
1000 ரூபாய் வழங்கிடு.
1000 ரூபாய் வழங்கிடு.
நிதி சிக்கல் என்று சொல்லி
நீ திட்டம் என்று சொல்லி
சாக்கு போக்கு சொல்லாது.
அது வாங்க சொல்லாது.
1000 ரூபாய் மக்கள் பணத்தை
1000 ரூபாய் நஷ்டம் போட்டு
ஆட்டை போல நினைக்காது.
ஆட்டை போட நினைக்காது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.